நாட்களை கடந்தும் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வுக்கு விடை குறிப்பு வெளியிடாததால் தேர்வர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கீதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கீதன், கூடுதல் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த ஆசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடைபெற்றது. ஜூன் மாதத்தில் நடைபெற்ற அந்த தேர்வு முடிந்து 44 நாட்கள் கடந்தும் இதுவரை விடைக்குறிப்பு வெளியாகவில்லை. குறிப்பாக இந்த தேர்வுக்கான அந்த அறிவிப்பாணை வெளியாகின்ற பொழுது தேர்வு நடைபெற்று முடிந்த 5 நாட்களுக்குள் விடைக்குறிப்பு வெளியிடப்படும் என்று அப்போது டிஆர்பி எனப்படக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருந்தது. ஆனால் ஜூன் மாதம் 23ஆம் தேதி நடைபெற்ற அந்த தேர்வுக்கான விடைக்குறிப்பு 44 நாட்களை கடந்தும் இதுவரை வெளியாகாததால் தேர்வர்கள் அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக 2738 பணியிடங்களுக்கு 25,000க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் இந்த தேர்வினை எழுதியிருந்தனர். குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் அந்த இடைநிலை பள்ளிகளில் 6 முதல் 10ஆம் வகுப்பிற்கான ஆசிரியர் பணிக்கான நியமன தேர்வை அவர்கள் எழுதியிருந்தனர். ஆனால் இதுவரை விடைக்குறிப்பு வெளியாகாததால் இந்த ஆசிரியர் பணியிடத்திற்கான நியமனங்கள் நடைபெறுமா என்கின்ற அந்த கேள்வி ஆசிரியர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எனவே உடனடியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த விடைக்குறிப்புகளை வெளியிட்டு முடிவுகளை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கீதன்.
இடைநிலை ஆசிரியர் போட்டித் தேர்வு நடத்தி 1.5 மாதங்களாகியும் இன்னும் உத்தேச விடை குறிப்புகள் கூட வெளியிடப்படவில்லை. இதனை உடனடியாக வெளியிட வேண்டும் என தேர்வர்கள் தற்பொழுது கோரிக்கை விடுத்து வருகின்றனர். 45 நாட்களாகியும் இன்னும் கீ ஆன்சரை கூட வெளியிடாமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் காலதாமதம் செய்து வருகிறது. டிஎன்பிஎஸ்சி தேர்வர்களுக்கு தேர்வு முடிந்து ஒரே வாரத்தில் கீ ஆன்சர் வெளியிடப்படும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரிய தேர்வுகளில் மட்டும் கீ ஆன்சர் வெளியிடக்கூட இத்தனை நாட்கள் ஆகின்றன என தற்பொழுது தேர்வர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர்.